கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை நல் அடியார்களே, நாம் இன்றைய தினம் உலகத்தின் பார்வையில் உலக ஆசிரியர்கள் தினம் என்கின்ற ஆசிரியர் தினத்தில் நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் வேர்ல்டு டீச்சர், உலகத்திற்கெல்லாம் ஆசான், உலகத்திற்கெல்லாம் ஆசிரியர், நாளை மஹ்ஷரின் மணிமகுடம், தி ஜட்ஜ்மெண்ட் டே ஹீரோ, முடிசூடா மன்னர் அவர்களின் பிறந்த தினம் இன்றைய தினம். முழு உலக மக்களுக்கும் ஆசிரியராக திகழ்ந்தவர்கள். அந்த ஆசிரியராக திகழ்ந்தவர்களின் பிறந்த தினம் இன்றைய தினம். மாநபி பிறந்த இந்நன்னாள் நம் அனைவர்களுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி பொங்கும் நாள் இந்நாள். நம்முடைய வாழ்வில் எந்நாளும் மகிமை ஏற்படும் நாள் நன்னாள் இந்நாள். ஆக இன்றைய தினத்திலே நாம் அல்லாஹ் தஆலா ஒரு ஆசிரியர் அவர்களுடைய குணாதிசயம் எவ்வாறு இருக்க வேண்டும், ஆசிரியருடைய பண்பு எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே இந்த உலகத்திற்கு முன்மாதிரியாக அவர்களை காட்டுகின்றார். ஆசிரியருடைய குணம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் திருமறையிலே அவருடைய குணாதிசயத்தை ஆசிரியருடைய பண்பை அல்லாஹ் திருமறையிலே அழகாக சொல்லி காண்பிப்பான். இன்னக லஅலா குலுக்கின் அதீம், நற்குணத்தின் மீது நீங்கள் படைக்கப்பட்டுள்ளீர்கள். நற்குணத்தின் தாயகம் நாயகம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல் அடியார்களே, நாம் இன்றைய தினம் ஒன்றை நாம் சிந்திக்க வேண்டும். மனிதர்களிடையே மனிதர்கள், இந்த உலகில் வாழக்கூடிய மனிதர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள், குற்றம் செய்யக்கூடியவர்கள். தவறு செய்யக்கூடியவர்களை, குற்றம் செய்யக்கூடியவர்களை அவர்களை எப்படி மாற்றுவது, எப்படி அவர்களை குற்றம் செய்யாதவர்களாக, தவறு செய்யாதவர்களாக அவர்களை எப்படி மாற்றுவது என்று சொல்கின்ற ஒரு கொள்கையை, நடவடிக்கையை இந்த சமுதாயத்திற்கு காட்டி தந்தவர்கள் அண்ணலங்கள் கோமான் அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதிலும் அவர்கள் ஆசிரியர்கள். ஒரு மாணவனை, ஒரு சமுதாயத்தை, ஒரு குடும்பத்தை எப்படி மாற்ற வேண்டும், எப்படி திருத்த வேண்டும் என்று அதிலும் நமக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டி சென்றவர்கள் தான் நம்முடைய ஆசிரியர், உலக ஆசிரியர், வேர்ல்ட் டீச்சர் அண்ணல் கோமான் அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட அந்நேரத்தில், அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் ஒன்றுமே விளங்காதவர்கள், ஒன்றுமே தெரியாதவர்கள், தவறு இது என்று தெரியாத மக்கள். ஆனா அந்த மக்களிடையே தவறு, இது தவறு என்று தெரியாமலே அந்த தவறை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த பெருமானார் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் அங்கு நபியாக அனுப்பப்படுகின்றார்கள். அவர்கள் நபியாக அனுப்பப்படுகின்ற பொழுது அந்த காலகட்டத்தை ஆசிரியர்கள், வரலாற்று ஆசிரியர் எழுதுகின்றார்கள். அவர்கள் பாவங்கள் நிறைந்த காலகட்டத்திலே நபியாக அனுப்பப்பட்டார்கள். மௌசூமீன்கள், பாவமே என்ன என்று, பாவம் தவறு, குற்றம், தவறு என்று அந்த தவறை செய்யக்கூடிய மக்கள் மத்தியிலே அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டார்கள்.
தவறு என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் ஒரு தவறை தவறு என்று தெரியாமல் செய்கின்றான் என்றால் அவனை நாம் என்ன செய்து விடலாம்? சொல்லி புரிய வைத்து அவனை நாம் மாற்றி விடலாம், திருத்தி விடலாம். புரியுதுங்களா? அது ஒரு தப்பு, அது தப்புன்னு தெரியுது, தெரிஞ்சு செய்யலாம், அவனை ஒரு நாள் மாற்ற முடியாது. புரியுதுங்களா? நல்லா விளங்கணும். ஒரு தப்பு, ஒரு தவறு, இது குற்றம் என்று நன்றாக அவனுக்கு தெரிகின்றது. ஆனால் அந்த மனிதனை நாம் என்ன செய்ய முடியாது? அவனை திருத்தலாம், அவனை கொஞ்சம் காலம் ஆகும். இந்த தப்பு தப்பு என்று தெரியாம செய்யலாம் பாருங்க, அவனுக்கு சொன்னோம்னா வெளியிட்டான் அவன் தனது தவறை, இது தவறா நான் தெரியாமல் செய்துவிட்டேன் என்று மாற்றிக் கொள்வார். அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த மக்களிடையே நபியாக அனுப்பப்பட்டார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் அந்த பாவத்திலே, குற்றங்களிலே, மடமையிலே அவர்கள் மூழ்கி இருந்தார்கள். புத்துரு புத்துரு அதாவது சண்டையிட்டுக் கொள்வார்கள். புரியுதுங்களா? ஒரு சின்ன விஷயத்துக்கும் சண்டையிட்டுக் கொள்வார்கள். அதுபோன்று ஒரு பெண்மணி வீதியிலே நடந்து செல்கின்றது, குழந்தையை வயிற்றிலே சுமந்த வண்ணமாக, நிறைமாத கர்ப்பிணியாக. அந்த நிறைமாத கர்ப்பிணியிடத்திலே வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா என்பதாக பந்தயம் வைத்துக் கொள்வார்கள். வயிற்றில் இருக்கிற ஆணா பெண்ணை எப்படி தெரியும்? வெளியே பார்த்தா தெரியுமா? எந்த அளவுக்கு அவர்கள் மடமையாக இருந்தார்கள்? அப்ப ஆண் என்பதாக ஒரு சிலர்கள் பந்தயம் கட்டுவார்கள், பெண் என்பதாக ஒரு சிலர்கள் பந்தயம் கட்டுவார்கள். அப்ப எப்படி தெரிந்து கொள்வது? வயிற்றிலே கத்தியை கொண்டு போய் குத்தி கிழித்து உள்ளே இருப்பது ஆணா பெண்ணா என்று அறிந்து கொள்வார்கள். ஆணாக இருந்தால் ஆணின் மீது யார் பந்தயம் தொகை கட்டினார்களோ அவர்கள் அந்த பரிசை தட்டிச் செல்வார்கள். இப்படி மடமைகள், பாவங்கள், குற்றங்கள் செய்யக்கூடிய காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த நபியாக அனுப்பப்பட்டார்கள். அந்த மக்களை, மாக்களாக இருந்த அந்த மக்களை மனித புனிதர்களாக ஆக்கினார்கள். அஸ்ஹாபி கன்னுஜூம் என்பதாக எனது தோழர்கள் நட்சத்திரத்தை போன்றவர்கள். அவர்களை நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நீங்கள் வெற்றி பெற்று விடலாம் என்று தன்னுடைய தோழர்களை, தங்களிடம் பயின்ற, தங்களது பாடம் பயின்ற அந்த மாணவர்களை பெருமானாரிடத்திலே பாடம் பெற்று திருத்திய அந்த சமுதாயத்தை, அந்த சஹாபாக்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இவ்வாறு சொல்லி இருக்கின்றார்கள் என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ஒரு மனிதனை தவறு செய்யக்கூடிய இடத்திலே அந்த தவறை எப்படி அவரை திருத்த வேண்டும் என்பதிலும் நமக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டி சென்றிருக்கின்றார்கள். தம்முடைய பண்பட்ட குணத்தால், தம்முடைய பண்பட்ட குணத்தால் பண்புள்ள சமுதாயமாக, பண்புள்ள சஹாபாக்களாக அவர்களை மாற்றி காட்டினார்கள். நாம் பார்க்கின்றோம், வரலாற்று நிகழ்வுகள் நிறைய இருக்கின்றது. ஒரு சமயம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மதீனாவில் இருந்து பக்கத்திலே அருகாமையில் ஒரு தோழரை அழைத்துக் கொண்டு செல்கின்றார். ஒரு வேலையாக அங்கு சென்றவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தங்களுடைய சுய தேவைக்காக ஒரு இடத்துக்கு வெளியே செல்கின்றார்கள். ஒரு தோழரை அழைச்சிட்டு போயிருக்கிறார்கள். அவர்களுடைய சுய தேவைக்கு போயிட்டு வருகின்றார்கள். ஆனால் தன்னோடு அழைத்து செல்லப்பட்ட அந்த தோழர் பெண்கள் அதிகம், பெண்கள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதியிலே சென்று போய் நின்று அங்கே நோட்டம் விட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள். இந்த காட்சியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் காண்கின்றார்கள். இப்ப பார்த்த உடனே அவரை பெருமானார் பார்த்து விட்டார்களே என்பதாக பதறி போய் யார் சொல்லலாம், ஒட்டகத்தினுடைய மூக்கணாங்கயிறு காணல, அதை தேடி வந்து விட்டார். என்ன சொல்லிட்டாரு? ஒட்டகத்தினுடைய மூக்கணாங்கயிறு காணாம போச்சு, அந்த தேவைக்காக அந்த பகுதியில வந்துட்டேன் என்ன செய்யறாரு சொல்றார். அவரோடு முடிந்து விட்டார். திரும்ப மதீனாவுக்கு வந்து விட்டார். மதீனாவுக்கு வந்தவுடன் பெருமானார் வீட்டுக்கு போயிருக்காங்க. இந்த சஹாபி பள்ளிக்குள்ள இருக்காங்க, தொழுது இருக்காங்க. உங்க வீட்டுக்கு போன சஹாபி பெருமானார் வந்து விடுகின்றார்கள். வந்ததும் அந்த மனிதர் தொழுது கொண்டிருக்கின்றார். அந்த சஹாபி பெருமானார் வந்து விடுகின்றார்கள். நபி வந்துட்டாங்களே அவங்க நினைச்சு என்ன செய்யறாங்க, நம்மள்ட்ட இதை பத்தி எதாவது கேட்பாங்களே நினைச்சு என்ன செய்யறாங்க, அவரு ஒரு பயத்தோட அச்சத்தோட இருக்கார். அப்ப தொழுது கொண்டே இருக்கிறார். பெருமானார் உட்கார்ந்தாங்க. நீங்க எவ்வளவு நேரம் தொழுதாலும் சரி, நான் இதை விட்டு போறதில்லை, இங்கேதான் உட்கார்ந்து போயிட்டாங்க. கடைசியில் வந்துட்டார். வந்த உடனே கேட்கிறாங்க, மூக்கணாங்கயிறு கண்டுபிடிச்சிட்டீங்களா? எப்படி கேட்கிறாங்க? உங்களுடைய மூக்கணாங்கயிறு கிடைத்து விட்டதா? நீங்க தேடி சென்ற இந்த மூக்கணாங்கயிறு கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டு தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டார். உங்களை கண்டிப்பாங்க, உங்களை ஏசுவாங்க, திட்டுவாங்க, ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்பார்கள் என்று பதறிய அந்த மனிதனிடத்திலே என்ன கேட்கிறாங்க, அவருடைய தப்பு, அவர் தப்பு செஞ்சாரு தெரிஞ்சிச்சு அவருக்கு. அதை உணர்த்தும் முகமாக, அதை திருத்திக் கொள்ளும் முகமாக மூக்கணாங்கயிறு தேடி போனீங்க என்ன அவங்களுக்கு அப்படின்றாங்க. இல்லை யாரும் சொல்லலாம் சொல்லுகின்றார், நான் மூக்கணாங்கயிறை தேடி செல்லவில்லை, உண்மையிலே நான் பெண்களை போய் பார்க்க போயிட்டேன். யார் சொல்லலாம் தவறு நடந்து விட்டது அப்படின்னு அவர் அன்றிலிருந்து அந்த தவறை திருத்திக் கொண்டார் என்று நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். இது மட்டுமல்ல, இன்னும் ஏராளமான வரலாறு நிகழ்வுகளை நாம் பார்க்கின்றோம். ஒரு மனிதன் அங்கே வர்றார், யார் சொல்லலாம், நான் தவறு செய்ய வேண்டும், தப்பு செய்ய வேண்டும், எனக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கிறார். உடனே ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, உனது தாயிடத்திலே இந்த தவறை செய்வதற்கு நீ மனம் விரும்புவாயா இல்லையா சொல்லலாம். அடுத்ததாக உன் மகளிடத்திலே இந்த தவறை செய்வதற்கு நீ விரும்புவாயா இல்லையா சொல்லலாம். ஒரு சகோதரத்திலே இந்த தவறை செய்வதற்கு விரும்புவாயா இல்லையா சொல்லலாம். பண்ணிருக்காங்க, இப்படிலாம் கேட்கிறாங்க. இப்போ நீ தவறு செய்யணுங்கிறியே சொல்லி காட்டுறாங்க. உங்களெல்லாம் பொழுது தாய்க்கும் சகோதரிக்கும் மகளுக்கும் சமமானவர்கள். அப்படி இருக்க அவருக்கு எப்படி நீங்கள் தவறை செய்வாய் என்று உணர்த்துகின்றார்கள். அவர் என்ன செஞ்சார்கள்? ரசூலுல்லாஹ் கையை பிடிச்சி, யா ரசூலுல்லாஹ், இனி நான் அந்த தவறை நான் செய்யவே மாட்டேன் என்று என்ன செஞ்சார்? ரசூலுல்லாஹ் கையை பிடிச்சி அவர் மனம் திருந்தினார் என்று வரலாறையும் வரலாற்று நிகழ்வுகளையும் நாம் பார்க்கின்றோம். இது மட்டுமல்ல, பெருமானாருடைய வாழ்க்கை மட்டுமல்ல, பெருமானாரை பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இருந்தது. சஹாபாக்களும் அப்படித்தான் நடந்து கொண்டார்கள். ஒரு மனிதனுடைய தவறை எப்படி திருத்த வேண்டும்? தவறு செய்யும் இன்றைய காலகட்டத்திலே ஒரு காலம் இருந்தது, புரியுதுங்களா? ஆசிரியர்களிடத்திலே மாணவர்கள் பணிவாக நடந்தார்கள், பணிவை மேற்கொண்டார்கள். ஆசிரியர் என்றால் அந்த ஆசிரியரை கண்டவுடன் மாணவனுக்கு அவ்வளவு ஒரு பணிவும் அச்சமும் பயமும் இருந்தது. இன்றைய காலகட்டத்திலே ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் உண்டான அந்த பணிவும் என்பதும் அறவே இல்லை, அச்சமும் இல்லை, பயமும் இல்லை. ஆசிரியர்கள் மாணவனை சொல்ல போனால் மாணவனை கண்டிக்க முடியவில்லை. நீ ஏன் இதை செய்தாய், எப்படி அப்படி என்று இந்த மாணவனை நாம் கேட்கணும் வைங்க. அன்றையிலிருந்து அந்த மாணவன் கற்பதற்கு பாடசாலைக்கு வருவது, புரியுதுங்களா?
ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்டுட்டோம் நீங்க. அங்கே இருந்த மாணவர் கல்வியை கற்பதற்கு பாடசாலைக்கு அவர் வருவதில்லை. இதுதான் இன்றைய சூழ்நிலையாக இருக்கிறது. ஆனால் அதிலே கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்கின்றோம். அந்த காலகட்டத்திலே நாங்கள் எல்லாம் ஆசிரியர்களிடத்திலே உஸ்தாத்மாரிடத்திலே பாடத்தை படிக்கின்ற பொழுது அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பனிஷ்மெண்ட் அவைகளெல்லாம் மனமோந்து நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். இன்றைய காலகட்டத்திலே அந்த நிலை இல்லை. உலக கல்விக்கும் மார்க்க கல்விக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது இன்றைய காலகட்டத்திலே. உலக கல்வியை கற்கக்கூடிய ஒரு மாணவர் அந்த உலக கல்விக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அந்த மரியாதை இன்றைய தினம் மார்க்க கல்விக்கு இல்லை. நான் நன்றாக விளங்க வேண்டும். ஸ்கூலிலே பள்ளிக்கூடத்திலே இந்த பாடத்தை நீ படித்து விட்டு வா, இதை நீ எழுதி விட்டு வா என்றால் உட்கார்ந்து என்ன செய்யறார்? விடிய விடிய அதை எழுதி போய் கொடுக்கிறார். இந்த ஆசிரியர் உஸ்தாத்மார்கள் மதரசாவிலே பாடம் சொல்லக்கூடிய, பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த மாணவர்களை இதை படித்து விட்டு வா என்றால் என்ன செய்வதில்லை, அதை படிப்பதில்லை. இன்றைய காலகட்ட சூழ்நிலை அப்படித்தான் இருக்கிறது. ஆக இவர்களுக்கெல்லாம் முன்மாதிரியாகத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி நடந்து கொண்டார்கள். ஆனால் அவர்களை போன்று நம்மால் நடக்க முடியாது இல்ல. அதை ஒரு நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். பெருமானாருடைய பேர குழந்தை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹசன் ஹுசைன் இருவர்கள் பள்ளியிலே தொழுகைக்காக வருகின்றார்கள். அங்கே ஒரு நபர், ஒரு மனிதர் உது செய்கின்றார்கள். ஆனால் அந்த உதுவை தவறுதலாக செய்கின்றார்கள். புரியுதுங்களா? இந்த உதுவை தவறுதலாக செய்கின்றார்கள். இதை இவர்கள் இரண்டு பேரும் பார்த்துக் கொண்டார்கள், அறிந்து கொண்டார்கள். உடனே அவர்களிடத்திலே வருகின்றார்கள். வந்து, பெரியவங்களே, நாங்க ரெண்டு பேரும் உது செய்தோம், நாங்க ரெண்டு பேரும் உது செய்ய போறோம், இது சரியா இருக்குதான்னு நீங்க பார்த்து சொல்லுங்க. அப்படி என்ன செய்யறாங்க? இருவரும் உது செய்கின்றார்கள். உது செய்கின்ற பொழுது அவர்கள் என்ன தவறை செய்தார்களோ அந்த தவறை இருவர்களும் அங்கு சரி செய்கின்றார்கள். அவரு நாம தான் தப்பு செஞ்சிருக்கிறோம், நாம தான் தப்பு செஞ்சிருக்கிறோம், அதை அழகிய முறையிலே நமக்கு உணர்த்தி காட்டி விட்டார்கள். சொன்னாங்க, நீங்களா தவறு செய்ய போகின்றீர்கள், நீங்கள் யார்? அகிலத்திற்கும் அவர்களுடையாக வந்து ஆசிரியராக வந்த அந்த ஆசிரியரிடம் பயின்ற மாணவர்கள் நீங்கள் ஒருபொழுதும் தவறிழைக்க மாட்டீர்கள். நான் தான் தவறிழைத்து விட்டேன், எனது தவறை நான் மாற்றிக் கொள்கின்றேன், திருத்திக் கொள்கின்றேன் என்று அந்த மனிதர் சொன்னார் என்றால் நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக அகில உலகத்திற்கும் அருட்கொடையாக ஆசிரியராக அனுப்பப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவருடைய அந்த குணாதிசயத்தை தான் அந்த திருமறையிலே பதிவு செய்கின்ற இந்த கலானா கொடுக்கிறாரே. தவறு செய்கின்ற பொழுது அந்த தவற்றை எப்படி திருத்த வேண்டும், எப்படி மாற்ற வேண்டும் என்கின்ற நிகழ்வையும் அது விஷயத்திலேயும் முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டி சென்றிருக்கின்றார்கள். மற்றும் ஒரு நிகழ்வையும் நான் எடுத்து வைக்கின்றேன். அதாவது ஒரு பெருமானாருடன் ஒரு தோழர் சாமி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இன்னொருவர் விருந்தாளியாக அங்கு வருகின்றார். இன்னொருவர் விருந்தாளியாக வருகின்றார். அவர் வருகின்ற பொழுது இப்ப இரண்டு பேருக்கும் எப்பொழுதும் உணவு இருக்கும். இப்ப விருந்தாளி இன்னொரு வந்துட்டார். இப்ப அவருக்கு சேர்ந்து உணவு தயாரிக்கணும். மூன்று ஆடுகள். இப்ப ரசூல் என்ன சொல்றாங்க, இந்த மூன்று ஆடுகளிலிருந்து பாலை கறந்து நீயும் விருந்தாளியை சாப்பிட்டு விடுங்க, எனக்குள்ள பாலை உணவை நீங்கள் தனியாக எடுத்து வைத்து விடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு போயிட்டாங்க. அதுபோன்று அந்த ஆட்டிலிருந்து பாலை கறந்து மூணு ஆடுகள் பாலை கறந்து ஒரு ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டாங்க. ரசூலுல்லாஹ் தனியாக அந்த உணவு வைக்கப்பட்டிருக்கின்றது. இரவு நேரமாக ஆகிவிடுகின்றது. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இப்ப இந்த சாமி என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாவுக்காக வேண்டி எடுத்து வைத்த அந்த பாலை இவர்கள் அரித்து விடுகிறார்கள். என்ன செய்றாங்க? அரித்து விடுகின்றார்கள். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வரமாட்டாங்க சொல்லி என்ன செய்றாங்க, போய் சாப்பிடுறாங்க. இப்ப நீண்ட நேரம் கழித்து ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். வந்தவுடன் தனக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறைக்கு சென்று அந்த உணவை பார்க்கின்றார்கள். அங்கே உணவு இல்லை. உடனே என்ன செய்யறாங்க, அந்த இடத்திலே ரசூல் அவர்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த மாதிரி படுத்திருக்கிறாங்க. வேற உள்ள போறாங்க, பால் இல்லை. ரசூல் என்ன செய்யறாங்க, துஆ செய்கின்றார்கள். எனக்கு ஆணை கொடுத்த, எனக்கு ஆணை வழங்கிய இறைவா உனக்கு எல்லா புகழும். அதுபோன்று எனக்கு உணவை பாலை கொடுத்த இறைவா உனக்கு எல்லா புகழும். என்ன செய்வாங்க, இப்படி ஒரு துவாவை செய்கின்றார்கள். இப்ப ரசூல்லா வந்து இந்த துவாவை செஞ்சதை கேட்ட உடனே அங்கே இருந்து ஓடோடி வர்றார் அந்த சாபி. யார் சொல்லலாம், நான் இந்த பாலை அறிந்து விட்டேன் என்பதாக சொன்ன உடனே என்ன செய்த சொன்னார், அவரிடத்தில் கோபம் கொள்ளவில்லை, அவர்களுக்காக துவா செய்தார்கள். என்னுடைய உங்களுடைய துவாவிலே என்னையும் இணைத்துக் கொள்ளுங்கள் என்ன செய்யாங்க என்று சொன்னார்கள் என்று நாம் வரலாற்று நிகழ்வாக பார்க்கின்றோம். இப்படி உலகத்திற்கு, உலக மக்களுக்கு ஆசிரியராக இருந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பிறந்த தினம்தான் இன்றைய தினம். ஆக இன்றைய தினத்திலே நாம் ஒன்றை நமது மனதிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது இந்த உலகம் படைக்கப்பட்டது அவர்களுக்காக வேண்டித்தான். நபி இல்லை என்றால் உலகம் இல்லை. அப்படிப்பட்ட அந்த நபியின் மீது இந்த உலகத்திற்கு ஆசிரியராக அனுப்பப்பட்ட இந்த உலக ஆசான் வேர்ல்டு டீச்சர் அவர்களின் மீது, அதோடு மட்டுமல்லாமல் நாளை தி ஜட்ஜ்மெண்ட் டே ஹீரோ, மறுமை நாள், இறுதி தீர்ப்பு நாள், இறுதி தீர்ப்பு நாள் மஹ்ஷர் மைதானத்துடைய அதிபதி மணிமகுடம் முடிசூடா மன்னர் அவர்கள் மீது நாம் அதிகமாக ஸலவாத்தை சொல்ல வேண்டும். மாநபியின் மீது என்ன செய்யணும்? அதிகம் அதிகம் நாம் ஸலவாத்தை சொல்ல வேண்டும். அப்படி யார் அதிகம் நபியின் மீது ஸலவாத்தை சொல்வார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலங்கள் நிறைய இருக்கிறது. இன்று அதை பற்றி தான் நான் பேச வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் உலக ஆசிரியர் தினம் என்று அந்த ஆசிரியர் தினம் என்பதால் அவருடைய விஷயங்களையும் பேச வேண்டியதாயிற்று. ஆனால் மாணவியின் மீது நாம் ஸலவாத்து சொல்வதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலாபலங்கள், நபியின் மீது நாம் 10 தடவை ஸலவாத்து சொன்னால் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி என்று ஒரு நபர் 10 தடவை சொல்வார் என்றால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய கரத்தை பிடித்து சிராத்தில் முஸ்தகீம் பாலத்தை கடப்பதற்கு உதவியாக துணையாக இருக்கின்றார்கள். இரண்டாவது, ஒரு மனிதர் 10 தடவை நபியின் மீது ஸலவாத் கூறுவார் என்றால் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹவுதுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய நீர் தடாகத்திலே அவருடைய கரத்தை பிடித்து பெருமானார் கரம் பிடித்து நீர் அருந்துவதற்கு இவர் நான் துணையாக இருப்பேன். கையை பிடிச்சிட்டு என்ன செய்வேன்? ரசூலுல்லாஹ்வுடைய கையில வச்சு ஹவுதுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய நீர் தடாகத்திலே நீர் அருந்துவதற்கு நான் இவருக்கு உதவி செய்வேன். மூன்றாவதாக, நபியின் மீது யார் 10 தடவை ஸலவாத்து சொல்வார்களோ இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சஜிதாவிலே விழுந்து, சஜிதாவிலே இருந்து அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாதவரை, அல்லாஹ் தன்னுடைய பாவத்தை மன்னிச்சுட்டு அப்படி சொல்லாதவரை எனது தலையை நான் உயர்த்துவதில்லை, அவருக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுவேன் என்று இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். நான்காவதாக மாநபியின் மீது 10 தடவை ஸலவாத்து கூறுவதற்காக இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிமார்களின் ரூஹை கைப்பற்றுவதை கொண்டு இவரின் ரூஹை நான் கைப்பற்றுவேன் என்று யார் சொன்னார்? இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அது கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக அப்படிப்பட்ட சிறப்புகள் மாநபியின் மீது நாம் கூறக்கூடிய சிறப்புகள். அதோடு மட்டுமல்லாமல் 20,000 மலக்குமார்கள் அவருக்காக துவா செய்கின்றார்கள். நாளை மறுமையுடைய அந்த விருப்பத்திலிருந்து அவர் பாதுகாக்கப்படுகின்றார். இன்னும் நாளை மறுமை நாளிலே மாநபியுடைய ஷஃபாஅத் என்னும் பரிந்துரையில் அவருக்கு கிடைத்து விடுகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் நாம் மாநபியின் மீது ஸலவாத்தை சொல்லுகின்ற பொழுது ரொம்பவும் பேணுதலோடு, கண்ணியத்தோடு, மரியாதையோடு என்ன செய்ய வேண்டும்? அந்த ஸலவாத்தை சொல்ல வேண்டும். ஆக 3 செயல்களுக்கு இறைவனத்திலே எந்த மதிப்பும் கண்ணியமும் கிடையாது. இறையச்சம் இல்லாத தொழுகை, கவனம் இல்லாத திக்ர், கண்ணியம் இல்லாமல் சொல்லப்படக்கூடிய ஸலவாத். மாணவிக்கு ஸலவாத் சொல்கின்ற பொழுது நாம் ஒரு பயத்தோடு, அச்சத்தோடு, மரியாதையோடு, கண்ணியத்தோடு அந்த ஸலவாத்தை கூற வேண்டும். ஆக மாணவியுடைய பெயரை கேட்ட உடனேயே நாம் ஸலவாத்தை கூற வேண்டும் என்றும் அவருக்கும் மாணவியுடைய ஒரு எச்சரிக்கையை நாம் பார்க்கின்றோம். எனது திருப்பெயர் கூறப்பட்டு எங்கு ஸலவாத்து கூறப்படவில்லையோ அவர் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டுமாக என்று அகிலத்திற்கு அருள்கொடையாக அனுப்பப்பட்ட அந்த நபி அவர்கள் நபியின் மீது நபியுடைய திருநாமத்தை கேட்டு யார் ஸலவாத்தை கூறவில்லையோ அவர் மீது சாபம் உண்டாகட்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் என்றால் கண்ணியத்திற்குரியவர்களே, ஆனால் அப்படிப்பட்ட உயர்வுக்குரிய உலக ஆசான், உலக ஆசிரியர், நாளை ஜட்ஜ்மெண்ட் டே ஹீரோ, இறுதி தீர்ப்பு நாளுடைய அதிபதி, அந்த உத்தம சத்திய திருத்தூதர், உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மீது நாம் அதிகம் அதிகம் ஸலவாத்தை சொல்லுவோம். அதிகம் அதிகம் ஸலவாத்தை நாம் சொல்லுவதன் மூலமாக நாளை மறுமையிலே மாநபியுடைய அந்த ஷஃபாத்தின் பரிந்துரையை பெற்று ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் என்று சொல்லப்படக்கூடிய உயர்ந்த சுவனத்திலே சுந்தர நபியுடன் சுவனத்தில் ஒன்றாக ஒன்றிணைந்திருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை வாய்ப்பை வல்ல ரப்புல் ஆலமீன் நாம் சொல்லுகின்ற அந்த ஸலவாத்தை கொண்டு அல்லாஹ் நமக்கு தந்து அருள் புரிவானாக.
நாங்க ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.